ஹாய் ஹலோ, இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுற வீடியோ தாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பன்னீரில் பச்சை கற்பூரம் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பச்சை கற்பூரம் ஒரு துண்டு எடுத்து பன்னீரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும். போட்டுட்டு கூடவே ஜவ்வாது சேர்த்துக்கோங்க. ஜவ்வாது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பச்சை கற்பூரமே போதும். இது ரொம்ப வாசனையாக இருக்கும் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது. கூடவே ரெண்டு மூணு மலர் ஏதாவது இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ வாங்க அபிஷேகம் பண்ணிடலாம். செகண்டாக நான் வந்து சந்தனம் மிக்ஸ் பண்ணி அபிஷேகம் பண்ண போகிறேன். தண்ணீர் ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த முருகன் சிலை நான் எங்கே வாங்கினேன்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். அழகாக திருவாச்சியோடு இருக்கக்கூடிய முருகன் சிலை நான் இப்போ தான் ரீசெண்டாக வாங்கினேன். அடுத்து பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மூணு அபிஷேகம் தான் பண்ணுறேன். ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா சஷ்டி. ஸோ வந்துட்டு அப்பனுக்கு வந்து ஆறு ஏழு அபிஷேகம் பண்ணலான்ட்டு ஒரு பிளானில் இருக்கேன். அப்பாவுக்கு ட்ரெஸ் போட்டு சந்தனம் குங்குமம் வச்சாச்சு. அதே மாதிரி வேலுக்கும் சந்தனமும் குங்குமம் வச்சாச்சு. இந்த மாதிரி வேலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் இல்லைன்னா சந்தனம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி முருகனை அலங்கரிச்சதுக்கு அப்புறம் ரெகுலராக ஏற்றக்கூடிய தீபத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெற்றிலை தீபம் நான் போட போகிறேன். அதுக்கு வந்து ஒரு பிளேட்டில் வந்து இந்த மாதிரி ஆறு வெத்தலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வெத்தலையாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கழுவிட்டு சந்தனமும் குங்குமமும் வச்சுக்கோங்க. அகல் விளக்கில் இந்த மாதிரி நெய் ஊற்றி ரெட்டை திரி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த நெய்யில் வந்துட்டு லைட்டாக பச்சை கற்பூரமும் சேர்த்துக்கோங்க.
இந்த வெற்றிலையில இருக்கிற காம்பு பகுதியை நீக்கிடுங்க. இப்போ வந்துட்டு இந்த எல்லா வெத்தலைக்கும் நம்ம பூ வச்சுக்கலாம். இப்போ முருகனுக்கும் நம்ம அலங்காரம் பண்ணி பூவெல்லாம் போட்டுக்கலாம் வாங்க. ஃபுல்லாக பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியாச்சு. இப்போ வாங்க நம்ம ஓரை நேரத்துக்குள்ளே நம்ம விளக்கேற்றிடலாம். வெற்றிலை பாக்கு எடுத்து வச்சுக்கலாம். கூடவே நான் வந்து கற்கண்டும் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சோம் இல்லைங்களா அந்த வெற்றிலை காம்பு, இதை வந்துட்டு இப்போ இந்த நெய்யில் போட்டுக்கலாம். தூப தீப ஆராதனை காமிச்சிட்டு வரேங்க. வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் கஷ்டம் விலகி போயிடும். இருள் நீங்கி நல்லா வெளிச்சமான வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு நானும் முருகன் கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோட சேனலை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.